ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட ஆடு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி போட்டுருந்துச்சு. குட்டி போட்டு இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு மக்களே. ஆனால் அதோட குட்டி பார்த்தீங்கன்னா மூணு காலோட தான் பிறந்துருந்துச்சு. ஒரு கால் இல்லாமல் மூணு காலோட தான் பிறந்துருந்துச்சு. ஆனால் அது என்ன குட்டிங்க பார்த்தீங்க அப்படின்னா கெடா குட்டி, ஆண் குட்டி, ஆம்பளை பையன். அது பார்த்தீங்கன்னா நான் வந்து குட்டியாக இருக்கிறப்ப காட்டில் தான் பார்த்தேன் மக்களே. ஆனால் அது வந்து எனக்கு எங்கள் அம்மாச்சி வந்து வேண்டான்டா, அதை எடுக்க வேணாம் அப்படின்னாங்க. இல்லை மாச்சி நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் இன்னைக்கு தான் ஒரு மாதம் அப்புறம் மேய வந்திருக்குது மக்களே. இப்போ ஆட்டோட வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. அதை உங்கள்கிட்ட காட்டுற மக்களே, வாங்க. மூணே மூணு கால் தான் இருக்குது. நாலு கால் தானே இருக்கும் ஆட்டுக்கு, ஆனால் மூணு கால் தான் இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், இருங்க வாங்க, அப்படி நான் காட்டுறேன் பாருங்கள் மக்களே. எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த குட்டி வந்து பிறந்தப்ப கொஞ்சம் மாதிரி பயமாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அப்படி குட்டி போட்டிருக்குதே அப்படின்னு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அது பொழைக்குமா பொழைக்காதான்னு எங்களுக்கு டவுட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் அது அப்புறம் அதாவே குட்டி போட்டு மறுநாளே அன்னைக்கு பால் குடிக்கல. அன்னைக்கு பால் குடிக்காம மறுநாள் தான் அதுவாகவே பால் குடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி அப்படியே பழகி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 36 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேய வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வெள்ளை குட்டி போகுதுங்களே, அங்கே தெரியுதுங்களா மக்களே? அந்த குட்டி தான் மூணு காலோட பிறந்திருக்கு மக்களே. இங்கே பாருங்க, நான் காட்டு பக்கத்தில் போகிறேன் பாருங்க. மூணே மூணு கால் தான் இருக்கும் மக்களே. இங்கே பாருங்களே, பார்த்தீங்களா? மூணு கால் தான் இருக்குது, தெரியுதுங்களா? பாருங்க, இந்த வெள்ளை குட்டி பாருங்களே மக்களே. இங்க பாருங்க, மூணே மூணு கால் தான் இருக்கும். ஆனால் கெடா குட்டி. அதோட அந்த கெடா குட்டி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இதுக்கு கொட்டை இருக்குல்ல, கொட்டை, அந்த கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா காற்று அந்த கால் வழியாக காற்று போய் கொட்டை மட்டும் வீங்கிக்கிச்சு மக்கள். பெருசாக அப்படியே பெருசாக ஆயிடுச்சு அந்த கொட்டை மட்டும். இங்க பாருங்க, இந்தா. ஆனால் அழகாக இருப்பான் பார்க்க. இங்கே பாருங்களே, அழகாக இருப்பான். ஆனால் மூணு காலோட தான் பிறந்தான். அங்கே பாருங்க, கால் பாருங்க மக்களே, காலை பாருங்களே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களே, இங்கே பாருங்க, கால் இல்லை பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, மூணு கால் தான் தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, மூணே மூணு கால் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்களே. அங்கிட்டு ரெண்டு இருக்குங்களா, முன்னாடி ரெண்டு. இங்கிட்டு பாருங்க, ஒரே கால். இந்த சின்ன கால் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இது ஒரு நான் பிடிச்சிருக்கீங்களே, இதுதான் கால். இது வந்து பிறந்ததுலேயே கால் இல்லாமல் தான் பிறந்துச்சு. அந்த அந்த கால் வழியாக ஓட்டை இருந்தது. இந்த கொட்டை மட்டும் அந்த காற்று பூந்து பெருசாகிருச்சு கொட்டை அப்படியே. ஆனால் ஆடு நல்லா குட்டி நல்லா மேயுது. ஆனால் மேய நல்லா அலையுது. ஆனால் நடக்கிறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது மக்களே. பாவமாக இருக்குது எனக்கு பார்க்குறப்ப. அங்கே பாருங்கள், நடந்து போகுது பாருங்களே, நடந்து போகுது பாருங்க, மேயுது பாருங்களே. மூணே கால் தான் மக்களே. இங்க பாருங்க, அழகாக இருக்கிறான். ஆனால்.